இந்த திருவாரூர் கோவிலில் நிறைய சிறப்புகள் இருக்குது. அந்த திருவாரூர் கோவிலில் சொல்லப்படாத சிறப்புகளும் இது வரைக்கும் நமக்கு தெரியாத சிறப்புகளும் நிறைய நிறையவே இருக்குது. ஆனால் இந்த ஒரு சிறப்பை இந்த காணொலியில் பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாரூரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு சண்டிகேஸ்வரர் இருப்பார். அது ரொம்பவுமே வித்தியாசமானது. ஏன் அப்படின்னா எல்லா கோவில்லையுமே ஒரு சண்டிகேஸ்வரர் இருப்பார். என்ன திருவாரூரில் சண்டிகேஸ்வரர் சிறப்பு அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இங்கே ரெண்டு சண்டிகேஸ்வரர் இருப்பார். ஏன் அப்படின்ற காரணமும் இந்த வீடியோவிலே இருக்கும். ஏன் அப்படின்னு இப்போ பார்ப்போமா? வாங்க முழுசாக பார்க்கலாம். இந்த கோவிலில் ரெண்டு சண்டிகேஸ்வரர்னு சொன்னோம். ஏன் இவங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறதுக்கான காரணம் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ரெண்டு சண்டிகேஸ்வரர் சொன்னோம் இல்லையா, அதில் ஒருத்தவர் ஆதி சண்டிகேஸ்வரர், இன்னொருத்தவர் யம சண்டிகேஸ்வரர். யமனுக்கு கோவிலில் வேலையே கிடையாது. அதுவும் சிவன் இருக்கிற பக்கம் யமன் வரமாட்டாரு அப்படின்னு நிறைய இடத்துல சொல்லுவாங்க. ஏதாச்சும் ஒரு சில கோவில்களில் மட்டும்தான் யம தர்மரை நம்ம பார்க்கலாம். எடுத்துக்காட்டுக்கு திருவாரூர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஸ்ரீவாஞ்சியம் பக்கத்தில் இருக்குங்க. அந்த கோவிலில் யமனுக்கும் சித்திரகுப்தருக்கும் ஒரு இடமே ஒதுக்கியிருப்பாங்க. அதை மாதிரி திருக்கோடிக்காவல் அப்படின்ற ஒரு ஊரில் யமதர்மருக்கு கொஞ்சம் பிளேஸ் இருக்கும். ஆனால் அது யமதர்மன்னு சொல்லாமல் நம்ம ராஜராஜ சோழர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பக்கம் நம்ம வந்துடலாம். இங்கே யமதர்மருக்கும் சண்டிகேஸ்வரர் பதவி கொடுத்துருக்காங்க. அது என்ன காரணம் அப்படின்றத முதல்ல பார்த்துடலாம். ஏன் அப்படின்னா யமதர்மர் சண்டை போட்டாராம். ஏன் அப்படின்னா திருவாரூரில் பிறந்த யாருக்குமே யமலோகம் வரத்துக்கு அனுமதி கிடையாது. திருவாரூரில் பிறந்தா முக்தி தான். அதனால தான் இந்த கோவில் முக்தி கோவில் அப்படின்னு இப்போ வரைக்கும் அழைக்கப்படுது. அந்த காரணத்தினால சண்டிகேஸ்வரர் பதவியை சிவபெருமான் இவருக்கு கொடுத்துட்டார். அவர் அங்கேருந்து வந்து முறையிடுறார், உன் கோயிலில் எனக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சிவபெருமான் கிட்ட முறையிட, இவ்வளோ விசேஷமான கோவில் இல்லையா, அதனால யமதர்மரும் இங்கே இருக்கணும்னு ஆசைப்பட்டு விரும்பி வந்ததா சொல்லப்படுவாங்க. அதனால தான் இவருக்கு யமதர்மர் அப்படின்ற பதவியிலேருந்து யம சண்டிகேஸ்வரர் அப்படின்ற பதவியை கொடுத்து ஒரு பக்கத்துல உட்கார வச்சிருப்பாங்க. திருவாரூர் கோவில் எல்லாத்துக்குமே விசேஷமானது. அதே மாதிரி இந்த யம சண்டிகேஸ்வரருக்கும் விசேஷமான விஷயங்கள் இங்க நிறைய நடக்கும். யமதர்மருக்கு இங்க தான் சண்டிகேஸ்வரர் பதவி கொடுத்ததாகவும் சொல்லப்படுறாங்க. அதனால இந்த கோவில் வரதுனால என்ன பயன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யம பயம் யாருக்காச்சும் இருந்துச்சுன்னா அது முற்றிலும் நீங்கி இங்க உள்ள சிவபெருமானோட அருளோட நல்ல ஆயுசு அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. யம பயமெல்லாம் இந்த தலம் போக்கிடும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம ஆதி சண்டிகேஸ்வரர் பார்க்கலாமா? அவரும் இங்கே தான் இருப்பாரு. சிவபெருமானை சுத்தி வரும்போது இவரை நம்ம பார்க்கலாம். இவரோட காட்சி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வீதி உலா வர உற்சவ ரூபத்துல ரொம்ப அழகா சிற்ப திருமேனியில இருப்பாராம். அதுதான் இவரோட கோலம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பங்குனி உத்திர பெருவிழாப்ப இவர் ஓலை எழுதி படிப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. இது திருவாரூர் கோவில் இல்லையா, அதனால திருமண பக்கம்லாம் லிங்கம் இருக்கும். இந்த சண்டிகேஸ்வரருக்கு பக்கத்திலேயே ஒரு லிங்கம் இருக்கும். அந்த லிங்கம் சண்டிகேஸ்வரரால பூஜிக்கப்பட்ட லிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இப்போ வரைக்குமே விசேஷமான விஷயமாவும் இங்க நடந்துகிட்டு இருக்கு. இது கூடவே இங்க நவகிரகங்களுக்கும் சிறப்பு இருக்கு. அதை அடுத்த காணொலியிலேயே நம்ம பார்க்கலாம்.
இல்லாததில்லை சொல்லாததில்லை அப்படின்ற இந்த திருவாரூர்ல நிறைய விஷயங்கள் இதை மாதிரியே இருக்கு. அதுல நவகிரகங்கள் பத்தி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இங்க வந்தா நவகிரக தோஷம் எதுவுமே இருக்காது. ஏன் அப்படின்னா சிவனுக்கு பயந்த நவகிரகங்களை இங்க நம்ம பார்க்கலாம். சாட்சி வேணும்ல, அதுக்கு சாட்சியா ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, இங்க நவகிரகங்கள் எல்லாருமே தன்னோட எல்லா ஆட்டத்தையும் அடக்கி வச்சுட்டு நேர்கோட்டுல இருப்பாங்க. அதுதான் இந்த கோவில்ல நவகிரகங்களோட ஆட்டம் கம்மியா இருக்கும் அப்படின்றதுக்கான சாட்சியே. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாருமே ஒரே நேர்கோட்டில் இருந்து தியாகராஜரை வழிபட்டுட்டு இருப்பாங்க. அதனால தியாகராஜரை நம்ம பார்க்க போகும்போது இவங்க நம்மளையும் பார்ப்பாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, முன்னொரு காலத்துல தியாகராஜரே அவர் நவகிரகங்களை பாதுகாக்கிறதுக்காக அவங்கள்ட்ட போட்ட ஒரு ஆணை தான். என்ன சிவபெருமானுக்கும் நவகிரகங்களுக்கும் இடையில அப்படின்றத பார்த்துடலாமா? வாங்க. முன்னொரு காலத்துல ஒரு அசுரன் இருந்தான். அவன் பேரு சதயகுப்தன். அவனுக்கு சனி தோஷம் பிடிச்சி சனி ஆட்டி வச்சுச்சான். அந்த நேரத்துல அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவகிரகங்கள் எல்லாரையும் தீயில போட்டு கொளுத்தி அவங்க எல்லாரையுமே போரிட்டாராம் எதிர்த்து. அசுரனோட ஆட்டம் தாங்க முடியாம நவகிரகங்கள் எல்லாருமே திருவாரூரை நோக்கி வந்து தியாகராஜர்கிட்ட முறையிடுறாங்க. அப்படி முறையிடும் போது தியாகராஜர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எல்லாரும் இங்க இருந்துக்கோங்க, நான் உங்களை பாதுகாக்கிறேன். அதுக்கு பதிலா என்ன தரிசிக்க வர என் பக்தர்களுக்கு நீங்க எல்லாரும் இடையூறு பண்ணாம அவங்க வாழ்க்கையிலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதனாலதான் இப்போ வரைக்குமே நவகிரகங்கள்லாம் நேர்கோட்டில் நின்று தியாகராஜரை பார்க்குற மாதிரி அவர் யார் வழிபடுறாங்களோ அவங்கள பார்ப்பாங்களாம். அவங்க வாழ்க்கையில எல்லாம் ஏதாச்சும் பண்ணணும்னு இருந்தாலுமே அதை பண்ணாம குறைச்சிப்பாங்களாம். அதனாலதான் இந்த கோயிலுக்கு போய் நவகிரகங்களை பார்க்கறது ரொம்பவுமே நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. நலனும் சனி பகவானும் இங்க வந்து தியாகராஜரை வழிபட்டதுனால திருநள்ளாறுக்கு நீங்க போனாலுமே திருவாரூர் வந்து தான் வணங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அவ்வளோ சிறப்பு இந்த கோவில்ல இருக்கிற நவ கிரகங்களுக்கும் உண்டுங்க. ஒரே நேர்கோட்டில் ரொம்ப அழகாக காட்சி தந்திருப்பாங்க இங்கே உள்ள நவகிரகங்கள். கண்டிப்பாக பார்க்க மறந்துடாதீங்க. பக்கத்துலேயே தான் யம சண்டிகேஸ்வரரையும் நீங்கள் பார்க்கலாம். ரொம்பவுமே விசேஷமாக இருக்கும். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளார நீங்கள் போனதுக்கப்புறம் தியாகராஜரை பார்த்துட்டு திரும்பி சுற்றி வரும்போது இந்த நவகிரகங்களை பார்க்கலாம். ஒவ்வொரு நவகிரகங்களும் அமைதியாக ரொம்பவுமே சாந்தமாக தன்னோட நிலையிலேருந்து கீழே இருக்கிற மாதிரியே இருப்பாங்க. அவ்வளோ அழகான விஷயமா இந்த கோவிலில் நவகிரகங்களை நாம் சந்திக்கலாம். அடுத்த பகுதியிலையும் திருவாரூரையே பார்க்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாரூரில் இல்லாததில்லை சொல்லாததில்லை, அவ்வளோ புராணங்கள் பாடி வச்சுருக்காங்க. அப்படியாப்பட்ட திருவாரூரில் சித்தர்களில் ஒருவரான கமலமுனியும் ஜீவசமாதி அடைஞ்சிருக்கார். அவரை பற்றி அடுத்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.